சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார், சிலர் பாட்டில் மயங்குவார், சிலர் பாட்டிலில் மயங்குவார், சிலர் குடிப்பது போலே நடிப்பார். மதுவுக்கு ஏது ரகசியம், அந்த மயக்கத்தில் எல்லாம் அவசரம். மதுவுக்கு ஏது ரகசியம், அந்த மயக்கத்தில் எல்லாம் அவசரம். மதுவில் விழுந்தவன் வார்த்தையை மறுநாள் கேட்பது அவசியம். நாணம் இல்லை வெட்கம் இல்லை போதை ஏறும்போது, நல்லவனும் தீயவனே கோப்பை ஏந்தும் போது. சிலர் குடிப்பது போலே நடிப்பார். அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான ஒரு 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 கருத்தை பற்றி தான் இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறோம். இந்த உலகத்தையே அணுகுண்டு அழிக்கிறதுக்கு முன்னாலே நம்ம அழிஞ்சிருவோம் போல தெரியுது. ஏன்னா இந்த தீமையை பாருங்கள், இந்த மதுநாடு ஆயிடுச்சு. நம்ம இப்போ தமிழ்நாடு இல்லை, நம்ம மதுநாடு. ஏன் இந்த பதிவை நான் கொண்டு வரேன்னா, சமீபத்தில் ஒரு கருத்தாய்வு பண்ணாங்க. அதில் பார்த்தா நான் பாடின பாருங்கள் முதல் பாட்டு, நாணம் இல்லை வெட்கம் இல்லை போதை ஏறும்போது, நல்லவனும் தீயவனே கோப்பை ஏந்தும் போது. அதுக்கு முன்னால் சொல்லுவார், மதுவுக்கு ஏது ரகசியம். மது குடிச்சிட்டேன்னா ரகசியமாக வராது. அது சொல்லிட்டாரு, ஐயாவே சொல்லிட்டார். கழித்தறியேன் என்பது கைவிடுக, நெஞ்சத்து ஒளித்ததுவும் ஆங்கே மிகும் அப்படின்னுவார். கல்லுண்ணாமலை வைப்பார். பாருங்க, அதை தான் சொல்கிறார் கண்ணதாசன் ஐயா. பாருங்க, கண்ணதாசன் ஐயா வந்து அவர் அவ்வளோ மது பிரியர். அவர் mgr க்கு பாட்டு எழுதுறாரு. இந்த பாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கே முழங்குன்னு ஒரு படம். அந்த பாட்டு அற்புதமான பாட்டு. ஒரு கவர்ச்சியான ஒரு ஹெலன்னு ஒரு நடிகை அம்மா, அந்த அம்மா நடிக்கிற அந்த கவர்ச்சி பாட்டில் ஒரு மது குடித்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே அந்த மது எவ்வளோ தீமையானதுன்னு mgr சொல்ல வைக்கிறார். ரொம்ப என்னை வியக்க வைத்த பாட்டு அது. அதை ஏன் நான் கொண்டு வந்தேன்னா, நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி உலகத்தில் அதிகமாக இந்த இத்தனை மக்கள் தொகை பெருக்கம் இருக்கிற இந்த நாட்டில் 30 கோடி பேர், நல்லா ஞாபகம் வச்சுங்க, 30 கோடி பேருக்கு மதுவுக்கு அடிமையாயிட்டாங்க, மது பொருள்களுக்கு அடிமையாயிட்டாங்க, போதைக்கு அடிமையாயிட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 85%, நல்லா கவனிங்க, 85% அதில் வந்து படித்தவர்களாக இந்த அடிமையாக இருக்கிறவங்க. அதில் 75% இளைஞர்களாக, அதாவது இளைஞர்களாக அந்த வாலிப பருவத்தில் இருக்கிறவங்களாம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த குடிக்கிற தன்மை இருக்கே, இது வந்து எப்படி இந்த உலகத்தை அழிக்குது அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க, சாலை விபத்துக்கள் அதிகமாகிறதே இந்த போதை கலாச்சாரத்தால் தான். இப்போ எடுத்தாங்க சார் சென்சஸ், அதை சொல்கிறாங்க. அதிகமாக உலகத்திலேயே அதிகமாக சாலை விபத்து எங்கடா நடக்குதுன்னு கேட்டால் வரிசையாக சொல்கிறாங்க. Africa, Canada, Australia, France, Italy, Germany, Korea, அப்படியே வந்து இந்தியா, கடைசியாக சீனா. அதாவது அங்கேருந்து அப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரமாக எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாலை விபத்துக்கள் அதிகமாக போதை கலாச்சாரம் ஆகிப்போச்சு. ஏன்னா நீங்கள் பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டினுடைய நீங்கள் பார்த்தீங்கன்னா 11.19 மாநில வளர்ச்சி பெற்று முதலிடத்தில் இருக்கிறதுன்றாங்க, உயர்கல்வியில் முதலிடத்தில் இருக்குதுன்றாங்க. நீங்கள் மற்றதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் தான் அன்றைக்கி கூட ஒரு நண்பர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் இன்னைக்கு கூட, அதாவது வெளிமுகமான வளர்ச்சியை வளர்ச்சின்னு சொல்லாதீங்க, உள்முகமான வளர்ச்சி, ஒரு கலாச்சாரம் நல்லா இருக்கணும், அங்கே ஒரு பண்பாடு அங்கே இருக்கணும், ஒரு ஒரு மனிதர்களுடைய மனோநலம் அதாவது எப்படி இருக்கணும், மனோநலம் ரொம்ப செம்மையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். எங்கே இருக்குது இன்றைக்கி என்ன பிரச்சனை போய் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா அதுவும் சென்ற 2024-25 அமலாக்கத்துறை மது தீர்வை ஆயத்தீர்வு இருக்கு பாருங்கள். அந்த மதுவால் மட்டும் தமிழ்நாட்டுடைய வருமானம் எவ்வளோ தெரியுமா? 48,344 கோடின்னு சொல்கிறாங்க. அதாவது பகீர்ன்றது, அதாவது எப்படின்னா நீங்கள் போய் ஒரு நாளைக்கு பார் நடத்துகிறாங்க பாருங்கள், அந்த பார் நடத்துகிறவங்க மட்டுமே 15 கோடியா ஒரு நாளைக்கு அந்த பார் நடத்துகிறவங்களுக்கு வருமானம். கிட்டத்தட்ட 5400 கோடி வருஷத்துக்கே அவங்க சம்பாதிக்கிறாங்களாம். அந்த மட்டும் இல்லைங்க, இப்போவும் பார்த்தீங்கன்னா குவார்ட்டருக்கு 10 ரூபா வாங்குறாங்க. போன ஆட்சியில் 5 ரூபா வாங்கினாங்க, இந்த ஆட்சியில் 10 ரூபா வாங்கினாங்க. அது 10 ரூபா மினிஸ்டர்னு சொல்லி எவ்வளவோ கேவலப்படுத்தினாங்க. இப்போ சமீபத்தில் நானும் ஒரு நண்பர் கூட போயிருந்தோம், ஒரு மதுக்கடைக்கு போயிருந்தோம் நானும் நண்பரும். எப்போவாவது போகிறது உண்டு. போய் பார்த்தா வயிறு எரியுதுங்க. அதாவது எப்படின்னா, ஒரு குவார்ட்டருக்கு 10 ரூபா அதிகமாக வாங்குறாங்க. ஒரு 20 ரூபா தண்ணி வெளியே விற்கிற ஒரு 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 வாட்டர் பாட்டில் 50 ரூபா விற்கிறாங்க. நாலே நாலு ஒரு இது போடுவாங்க, அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, இந்த வத்தல் மாதிரி இருக்குமே, அது 4 5 தான் இருக்கும். அது கேட்டிங்கன்னா 15 ரூபா, 10 ரூபா, குறைஞ்சபட்சம் 10 ரூபா, 4 தான் இருக்கும் அதில். அதாவது அதர்மத்தினுடைய உச்சம் எங்கடான்னு நடக்குதுன்னா, நீங்கள் டாஸ்மாகில் போய் பாரில் பாருங்கள், டாஸ்மாகில் பாருங்கள், என்ன நிலை ஆக போகுதுன்னே தெரியல. நான் கூட ஒரு என்னுடைய ப்ரொஃபஸர் நம்ம பேசிகிட்டு இருந்தேன் நேற்று. அப்போ நான் சொன்னேன், அதாவது எப்படி இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணாங்க பாருங்கள், இந்தியாவிலிருந்து எப்படி வந்து அந்த பயங்கரவாதிகளுடைய அந்த கட்டிடங்களை தாக்குனாங்களோ குறிவைத்து, அந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக நமக்கு ஒரு உரிமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, யாருமே உயிர்கள் இல்லாமல் இந்த மதுக்கடைகள் இருக்குது பாருங்கள், டாஸ்மாக் கடையில் இங்கிருந்தே ஒரு பட்டன் அழுத்துனா இந்த சாராய ஆலை இருக்குது பாருங்க, அந்த அரசியல்வாதி நடத்துகிறாங்களே சாராய ஆலையை, இந்த அரசியல் நடத்துகிற சாராய அரசியல்வாதி நடத்துகிற சாராய ஆலையையும் மதுக்கடைகளை ஒரே நேரத்தில் அழிச்சு போடலாம். அவ்வளவு அதர்மம் நடக்குதுங்க.
ஆனால் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, கேள்வி கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எவ்வளவோ கூப்பாடு போட்டாலும் ஒன்றுமே நம்ம செய்ய முடியாது. ஏன்னா இப்போ சமீபத்தில் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரியில் தங்கி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய அந்த இருப்பிடத்தை போய் ஒரு இன்ஃபர்மேஷனை போய் செக் பண்ணுறாங்க. நுண்ணறிவு, மதுவிலக்கு நுண்ணறிவு பிரிவு பார்த்தீங்கன்னா போதை மாத்திரை, போதை மருந்து, மது சொல்கிறாங்களே, அபின்னு என்னென்னமோ கைப்பற்றுறாங்க. அதாவது இப்போ இதோ இந்த செங்கல்பட்டில் பக்கத்தில் பாருங்கள், இப்போ ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னால் திடீர்னு அவங்க நடத்துகிறாங்க. அங்கே பார்த்தா ஏகப்பட்ட பேர் பிடிப்பட்டாங்க. ஒரு கல்லூரியையும் பள்ளிக்கூடங்கள்லேயே இப்போ வந்து போதை அதிகமாக போச்சு, போதை மாத்திரை விற்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெரிய கும்பல் வந்து என்ன பண்ணுது, உலகத்தில் வந்து பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்து மீறி அந்த வாழ்க்கையோட தரத்தை அழிச்சிட்டாங்க. அந்த வகையில் இதை ஏன் இதை சொல்ல வரேன்னா பாருங்கள், மருத்துவம் என்ன சொல்லுது, ஒரு கல்லீரல் தான் நம்மளுடைய, மற்ற எந்த உறுப்புகள் கூட மாற்றிக்கலாம், கல்லீரல் மாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கல்லீரல் என்ன பண்ணுது, ஒரு மது வந்து நீங்கள் உள்ளே நீங்கள் குடிச்சிங்கன்னா 30 மில்லி அந்த மதுவை அந்த கல்லீரல் 1 மணி நேரம் ஆகுமா அந்த வளர்ச்சிதை மாற்றமாக உருவாக்குறதுக்கு. அதாவது அதை மாற்றி ஜீரணிக்கு செரிமானம் ஆக்கிறதுக்கு 30 மில்லியை 1 மணி நேரம் ஆகுமா கல்லீரலுக்கு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க விடும்போதே என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 120 மில்லியை கட கட கடன் குடிச்சிடுறாங்க. அதாவது ஒரு 60 குடிச்சிடுறாங்க, அப்புறம் ஒரு 120 மில்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு அரை மணி நேரத்தை குடிச்சிடுறாங்க. அப்போ என்ன இப்போ ஓவர் லோடாகி என்ன பண்ணுதான், கல்லீரல் வந்து செரிமானம் பண்ண முடியாமல் ஸ்டக் ஆகிடுதான். அப்போ அது என்ன பண்ணுது, அந்த மதுனுடைய அந்த சேர்ந்த நஞ்சு என்ன பண்ணுது, அப்படியே ரத்தத்தில் கலக்குதான். ரத்தத்தில் கலக்கின பிறகு அது என்ன ஆகுதான் பாருங்கள், ரத்தத்தில் கலக்கின பிறகு அதையும் அதிகமாக உறிஞ்ச முடியாமல் சிறுகுடல் அந்த ஆள்களாக உறிஞ்சுதான். சிறுகுடல் அந்த ஆள்களாக உறிஞ்ச பிறகு என்ன ஆகுது, உடல் முழுக்கும் எல்லா உறுப்புகளுக்கும் பரவுதான். அதனால் என்ன சொல்கிறாங்க, முதல்ல கல்லீரல் போய் அவுட் ஆகிடுது, அதுக்கப்புறம் ரத்தம் கெட்டு போகுது, அதுக்கப்புறம் சிறுநீரகம் அவுட் ஆகுது, அதுக்கப்புறம் பக்கவாதம் வருது, மாரடைப்பு வருது, சொல்லிக்கிட்டே போகிறாங்கங்க. படிக்க படிக்க பயங்கரமாக இருக்குதுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு மது என்பது என்ன, ஒரு உற்சாகப்பான மாதிரி அதை கருதணும். அந்த காலத்தில் ஏன் வச்சாங்க, பழங்காலத்தில் ஒரு சங்க காலத்துலலாம் கூட வந்து நரவுன்னு சொல்லுவாங்க அதை. அதாவது அதை வந்து ஒரு ஒரு அது ஒரு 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 உற்சாகமாக கருத வேண்டிய ஒரு பானத்தை இன்றைக்கி என்ன ஆகி போச்சு. இன்றைக்கி நம்ம நாடு தமிழ்நாடு பார்த்திங்கன்னா, அதுவும் நீங்கள் போய் பார்த்தா அந்த மதுக்கு கடையில் உள்ளே போய் பார்த்தா 140 ரூபாய்க்கெல்லாம் ஒரு குவார்டர் விற்கிறாங்க. கடா மார்க்குன்னு சொல்கிறாங்க. விசாரிச்சேன் நான் அதெல்லாம், இப்படி எப்படின்னு பேசணும், இதில் பற்றிலாம் பேசணும்னு. கடா மார்க்குன்னு சொல்கிறாங்க, 140 ரூபா. அது சாப்பிட்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா தண்ணி கலக்கிறாங்களா இல்லையோ டப்புன்னு ஊற்றிக்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, சில பேர்லாம் விசாரித்தேன், சொன்னால் சார் அது என்ன சார் பண்ணுறது, இப்படி அடிமை ஆகிட்டோம் சார், என்ன சார் பண்ணுறது? அதுக்காக என்ன பண்ணுறது, அது வெறும் மதுவே கிடையாது, ஒரு பழரசமே கிடையாது, போதை மாத்திரை மாதிரி மாத்திரைகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, போதையை ஏற்றுறாங்க. எப்படி சப்ளை பண்ண முடியும் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்குது உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே நிறைய பதிவு சொல்லியிருக்கிறேன். அம்மாவையே புள்ள கொள்கிறான், பணம் வேணும் எனக்கு மது குடிக்கிறதுக்குன்னு போதை மாத்திரை வாங்கணும்னு பார்க்குறான். நிறைய கஞ்சாவை சாப்பிட்டுட்டு அந்த கஞ்சாவை பார்த்தோன்னா அங்கங்கே கிலோ கிலோவாக பறிமுதல் செய்கிறாங்க.
யாருக்கு இப்போ கள்ளச்சாராயம் தெரியும் உங்களுக்கு? கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம், அதை பற்றி கூட ஒரு பதிவு போட்டேன். யாருக்கு அக்கறை கிடையாது. அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு முதலிடம் இருக்கிறது. தமிழ்நாடு இன்றைக்கி வந்து முதலிடம் இருக்கிறது. இன்னைக்கு போதை நாடுல இந்த கலாச்சாரம் இன்றைக்கி துவக்க பள்ளியில் போய், அரசாங்க துவக்க பள்ளியில் போய் சென்சஸ் எடுக்கிறாங்க. கேட்டால் 100க்கு 35 பிள்ளைகளுக்கு அப்பா இல்லைன்றாங்க. நான் சொல்கிறது 32 பசங்களுக்கு அப்பா இல்லைன்றது நான் சொல்கிறது 3 வருஷத்துக்கு முன்னால். இப்போ நீங்கள் போனீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஏன்னா அரசாங்க பள்ளி தான் ஏழை பிள்ளைங்க படிக்குது, இங்கெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதனால் பாருங்கள், இந்த மதுவினுடைய தீமையை திரு mgr அவர்கள் அவர்கிட்ட கேட்குறாங்க. என் நல்லா ஞாபகம் இருக்குது, 1972 பொம்மை இதழில் வந்தது நினைத்தது முடிப்பவனோட ஷூட்டிங்கில் ஒரு வாசகர் கேட்குறாங்க கேள்வி, பண்பாடுனா என்ன, தமிழ் பண்பாடுனா என்னன்னு கேட்கும்போது அற்புதமாக சொல்கிறார் mgr. பண்பாடுங்கிறது மனிதனுடைய லட்சணங்கள் என்ன அவர் கேட்குறாரு, பதில் சொல்கிறாங்க. மனிதனுடைய லட்சணங்கள் என்ன? மனிதன் தன்னுடைய வாழ்வை மற்றவர் வாழ்க்கைக்கு ஒரு உதாரணமாக வாழணும். அப்படி உதாரணமாக வாழணும் என்ன ஆகும்? ஒரு உண்மையான ஒழுக்கமான வாழ்க்கையை வாழணும். அப்படி அந்த ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ எப்படி வாழ முடியும்? தமிழுக்குள்ள பெருமை என்ன? தமிழ் இலக்கியங்கள். தமிழ் இலக்கியங்கள் என்ன சொல்லியிருக்கு? அற்புதமான வாழ்வியலை எப்படி வாழணும்னு சொல்லியிருக்கு. அப்போ அந்த அற்புதமான வாழ்வியலுடைய இலக்கியங்களை மொத்தமாக நீங்கள் கருதி மொத்தமாக உள்வாங்கினா தான் ஏன் பண்பாடுன்றார். என்ன அற்புதமான பதில் பாருங்க திரு mgr அவர்கள். நீங்கள் நினைக்கலாம் mgr படிக்காதவராக இருக்கலாம், அதனால தான் நான் கூட ஒரு பதிவு போட்டேன். அவர் வந்து இதய கல்வியை இந்த உல போற்றிய ஒரு ஏக இறைவனே நான் ஒரு பதிவு கொடுத்தேன். என்ன காரணம்னா அந்த இதயம் என்ன அழகான ஒரு பதில் பாருங்க. சொல்லிட்டு சொல்றாரு, அன்பு கூட பல பரிமாணம் இருக்கு. அந்த அன்பு வந்து ஒரே மாதிரி கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு தாய் அன்பு காட்டுறாங்க, குழந்தைய கொஞ்சுறாங்க. அதே குழந்தைய வளர்ந்த பிறகு அதை தூக்கி கொஞ்ச முடியாது. அதனால அந்த கொஞ்சம் முடியாதால, வயது அதிகமானதால அந்த குழந்தை மேலே, அந்த பிள்ளை மேலே வந்து அம்மாவுக்கு அன்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? என்ன பதில் பாருங்க. அப்ப என்ன பண்பு என்பது என்ன? பாடறிந்து ஒழுகுதல். ரொம்ப அற்புதமான பதில் சொல்லுவார் mgr அவர்கள். ஏன்னா நான் ஏன் இந்த ஒரு ஒரு இந்த ஒரு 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 வேதனையோட தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா எப்போவாவது விழிச்சுக்கணுமே, நான் விழிக்கலாம் என்ன ஆகும்? வள்ளுவரையா சொல்றார் 926வது குறள்ல, ரொம்ப அற்புதமான குறள். துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர்ன்றார். ரொம்ப அற்புதமான குறள் இது. அதாவது ரொம்ப உளவியலாக சொல்லிப்பார். துஞ்சினார் செத்தாரின், துஞ்சினார் நான் தூங்குறவன், தூங்குற போது அறிவு இல்லை நமக்கு, அப்படியே பிண மாதிரி தான் கிடக்கிறோம். செத்தாரின் வேரல்லர், அவன் தூங்கும்போது செத்தவன் மாதிரி தான் இருக்கிறான். அது மாதிரி எஞ்ஞான்று எப்போ பார்த்தாலும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர்னார். அங்கே நல்லா கவனிங்க, கள்ளுண்பார் நஞ்சுண்பவர்னு சொல்லலை, நஞ்சை தான் முதல்ல வைக்கிறார். நஞ்சுண்பார் கள்ளுண்பவர், விஷத்தை சாப்பிட்றான்டா அவன். என்ன பாருங்க, இதெல்லாம் நாம் வந்து இந்த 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 அறநெறியெல்லாம் நாம் விட்டுட்டோம். ஏன்னா நான் ஏன் சொன்னேன்னா, திரு mgr அவர்கள், அவர் பாருங்க, அவருடைய படங்க, அவருடைய கேள்வி கேட்குறாங்க, 1972 அவங்களுடைய திமுக ஆட்சி நடக்குது. அப்போ மதுவிலக்கை வந்து தளர்த்துறாங்க. அப்போ mgr தான் அந்த பிரச்சார குழு, மது வந்து சாப்பிடக்கூடாது, மது விலக்கு கொண்டு வந்த பிறகு மது ஒழிக்கிறதுக்காக ஒரு பிரச்சாரம் வந்து பண்ணுறாங்க. அப்போ mgr உடைய பதிலை பாருங்கள். இப்படி ஒரு நிலையில் வந்து மது விலக்கு கொண்டுட்டாங்களே, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது சொல்கிறாரு, இது வந்து மத்திய அரசாங்கமும் உணரணும். ஏன்னா பக்கத்து மாநிலங்களெல்லாம் மது வச்சிருக்குது, இங்கிருந்து போய் குடிச்சிட்டு வராங்க. அது முடியாதவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு மாதிரிலாம் குடிக்கிறாங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, நாம் மதுவிலக்கை வந்து தளர்த்தாமல் இருக்கணும்னா நாம் இந்த முழு நாட்டுக்கும் கொண்டு வரணும். அப்போவே சொன்னார் அவர், முழு நாட்டுக்கும் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் இது கொண்டு அதுன்னு இல்லாமல் இப்போ நாங்கள் மது பாருங்கள், போன ஆட்சி காங்கிரஸ் ஆட்சியில் அவங்க பெர்மிட் வச்சுருந்தாங்க. அப்போ இருக்கப்பட்டவங்க பணக்காரங்க மட்டுமே அந்த லைசன்ஸ் வாங்கி குடிச்சிக்கிட்டாங்க. அப்போ பொதுமக்கள் ஏழைங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்கு தான் மது விலக்கை நாங்கள் தளர்த்தின உடனே ஏழைகளும் இல்லை பொதுமக்கள் குடிக்கலான்னு சொல்கிறோமே தவிர, இது அரசாங்கத்தினுடைய கொள்கை தானே தவிர கட்சியினுடைய கொள்கை கிடையாது. அரசாங்கம் தான் தளர்த்திருக்கே தவிர கட்சி நீங்கள் மது குடிக்கக்கூடாது, மது தீமையானது, விபத்தை உருவாக்கக்கூடாது கூடியது, உடல்நலம் கெடக்கூடியதுன்னு நாங்கள் பாரு மேலே தூரம் பேச போகிறேன், ரேடியோவில் பேச போகிறேன். அது மட்டும் இல்லை, சினிமாவிலையும் நான் வந்து நான் ஏன் பிறந்தேனில் கூட ஒரு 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 பாட்டே நான் வச்சிருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அதில் தான் சொல்லுவார், குடிக்கிறவங்க கிட்ட போய் பேசுவார். இந்த வீணா இந்த குடிச்சு பொழுது போகிற காலத்தில் நாட்டுக்கு ஏதாவது நீங்கள் செய்யலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நாடாமே நாடு, நாடாய நாடு என்னையா செஞ்சதுன்னு கேட்பாங்க. ஒரு அற்புதமான காட்சி அதில் நான் ஏன் பிறந்தேன்ல. அப்போ தான் நாடு என்ன செய்தது நமக்குன்னு பாட்டு வரும். இது ஒரு பக்கம். அவரே சொல்கிறாரு, ஒரு தாய் மக்கள் படத்தில் ஒரு சீனே வச்சிருக்கிறேன், ஏன்னா மதுவால் என்ன தீமை வருது, முத்துராமையன் சார் வந்து என்ன பண்ணுவார், ஃபோர்ஸ் பண்ணுவார், நீங்கள் குடிங்க அப்படின்னு. ஆனால் ஒத்துக்க மாட்டார். அதில் ஒரு காரணம் சொல்லுவார், மதுவால் என்ன தீமை வருதுன்னு டயலாக்ல சொல்லுவார். பாருங்க, நான் ஏன் இதை நான் திருப்பி திருப்பி சொல்ல வரேன், கொண்டு வரேன்னா, நம்ம விழிக்கணும். யாருக்குமே அக்கறை இல்லை. இப்போ மதுன்றது நான் கூட இப்போ இவ்வளோ பேசுகிறேன்னு தவிர எப்போவாவது நண்பர்கள் குழுமம் போச்சுன்னா குடிப்போம். ஆனால் அது கூட ஒரு அளவு தாங்க, அளவு, அந்த அளவுக்கு மேலே விஷம்தான் அது. அந்த அளவு சாப்பிடும் போதே கூட நான் இப்போ கவனிச்சிருக்கிறேன், மறுநாள் உடல் கெட்டு போயிடும். மறுநாள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயல்பாக இருக்க முடியாது. ஏன் இந்த மதுவை அதுதான் சொல்லுவாங்க, கள்ளுண்ணாமைன்னு 93 அதிகாரம் சொல்லுவார். கள் அப்படின்னு சொன்னாவே கள்ளம்னே பேர். நீங்கள் கல்லுன்னு சொன்னாவே அதனுடைய வார்த்தை என்னன்னா கள்ளம்னு பேர். நீங்கள் கல் உண்டிங்கன்னா கள்ளமெல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதனால தான் நான் வந்து ரொம்ப யோசித்து தான் இந்த பதிவு பண்ணுறேன். ஏன்னா இதை இன்னும் அரசியல்காரங்க ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, எதிர்கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் சேர்ந்தே தான் நிறைய அந்த மதுபான ஆலையை வச்சிருக்கிறாங்க, ஒழிக்கவே மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2003 குஜராத்தில் ஒரு படத்துக்கு நான் ஷூட்டிங் போயிருந்தேன், தமிழ் படத்துக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே குஜராத்தில் மது கிடையாது. ஆனால் கள்ள மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தினமும் மது விற்கிறாங்க. அங்கே அது மது போயிட்டே தாங்குது, சரசரையாக போயிட்டு தான் விற்றுந்தாங்கிறாங்க. அங்கே இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர்லாம் கோடீஸ்வரன் ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு பிரச்சனையும் அங்கே இருக்குது. அப்போ என்னன்னா, இந்த விழிப்புணர்ச்சி நம்ம எப்படி இதை ஏற்படுத்த முடியும் அப்படின்னா, நாம் பார்க்குற மக்களே திருந்தலைன்னா, மக்களே அதை பற்றி வருந்தலைன்னா, மக்களே விழிச்சிக்கலைன்னா இனி போயிடுச்சு, போதை உலகம் ஆகிப்போச்சு. நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லஞ்சம் முடிஞ்சு போச்சு, ஊழல் முடிஞ்சு போச்சு, அதர்மம் தலையாடுது, தர்மத்துக்கு இங்கே பேச்சே இல்லை. தர்மம்னு சொன்னால் சிரிக்கிறாங்க, எள்ளி நகையாடுறாங்க, இங்கே ஒரு நியாயத்துக்கு ஒரு உண்மையான உணர்வு இல்லை. அதனால தான் பாருங்கள், இன்னொரு குறிப்பு, நீங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுவீங்க. நேற்று முந்தா நாள் செய்தி பாருங்கள். இன்றைக்கி இந்தியாவிலேயே முதல் பணக்காரர் யாருன்னா உங்களுக்கு தெரியும், அம்பானி. அந்த குடும்பம் கிட்டத்தட்ட 28 லட்சம் கோடி சொத்து வச்சிருக்குது. எவ்வளோங்க? 28 லட்சம் கோடி. என்ன பண்ணுறது? செருப்பிலிருந்து பெரிய என்னென்ன தொழிலுக்குதோ எல்லா தொழிலையும் உள்ளே வந்துடுறாங்க, விட்டு வைக்க மாட்டுறாங்க எதுவுமே, எல்லா தொழிலுக்கும் வந்துடுறாங்க. அதில் பாதி அதானி குடும்பம். அவங்க பாருங்கள், அந்த குடும்பம் இப்போ தான் வந்தது சமீப ஆண்டுகளில். அது பார்த்தீங்கன்னா 14 லட்சம் கோடி. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதியாக இருக்கிறார். என்னடா இதில் பிரச்சனைன்னா, அவங்க ஒரு புள்ளிவிவரம் சொல்கிறாங்க, இந்த இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 300 பணக்கார குடும்பங்கள் 2024 மட்டும் ஒரு நாளைக்கு 7100 கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்லா கவனிங்க, ஒரு நாளைக்கு அந்த 300 குடும்பம் சராசரியாக சொல்கிறாங்க, 7100 கோடி ரூபாய் அவங்க ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்படியா ஏழைகள் வந்து நாடு இந்த பிழைக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். அரசாங்கத்தில் எவ்வளோ எவ்வளோ திட்டங்கள் சொல்கிறாங்க தெரியுமா? எவ்வளோ திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குறாங்க தெரியுமா? அந்த நிதியெல்லாம் எங்கே போகுது, என்ன மாதிரி நிதி கூட யாருக்கும் கேட்கறதுக்கு ஆசை இல்லை, கேட்கறதுக்கு ஆர்வம் இல்லை, கேட்கறதுக்கு ஒரு காது கிடையாது. என்ன பண்ணுறாங்க? அப்போ அரசாங்கத்தில் இப்போ ஆட்சி செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்க? அந்த திட்டத்தையும் அந்த நிதியை என்ன பண்ணுறாங்க? அப்படியே ஒதுக்குறாங்க, அப்படியே புறவையில் கொண்டு போகிறாங்க. இதனால் என்ன ஆகுது? கீழ் வேலை செய்கிற அதிகாரியிலிருந்து எல்லா அதிகாரியும் மேல்மட்டத்திலே ஊழல் நடக்குது. நீங்கள் உங்களுக்கு தெரியும், பத்திரத்துறையில் என்ன பிரச்சனை வருது, போக்குவரத்து துறையில் என்ன பிரச்சனை வருது, இங்கே டாஸ்மாகில் என்ன, எல்லாமே பார்த்து கரப்ஷன் கரப்ஷன். என்ன பண்ண முடியும்? இதை வந்து நாம் விழிச்சுக்கிட்டு ஒரு சமூக உள்ள ஒரு ஆர்வலர்கள் மட்டுமே ஆது புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அவர் சொல்லுவார், புகழில் இல்லாத போதையா, பிள்ளை மழலையில் இல்லாத போதையா. mgr பாட்டை பாருங்க, புகழினில் இல்லாத போதையா, பிள்ளை மழலையில் இல்லாத போதையா. உடனே mgr சொல்லுவார், காதலில் இல்லாத போதையா, நெஞ்சில் கருணையில் இல்லாத போதையா. நெஞ்சில் கருணை ஒரு போதை, காதல் வயப்படும் போது ஒரு போதை, புகழில் ஒரு போதை, பிள்ளை மழலையில் ஒரு போதை. சொல்லி சொல்லுவார், நீ நேர்மையா நெஞ்சில் அமைதி வேணும்னா உண்மையை சொல்லு, நீ வந்து நல்வழி நட அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில் முடிப்பார். என்ன காரணம்னா, நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, அந்த மதுநாடு, இந்த மதுநாடு மதிகட்டு போன இந்த நாட்டை நாம் இன்னுமாவது இன்னும் ஒரு சீரழிஞ்சு போகிறதுக்கு பதிலாக நம்ம என்ன சமயங்களை அணுகுண்டு போட்டு சாகடிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக செத்துருக்கிறோமே, கொஞ்சம் கொஞ்சமாக சாகிறோமே, யாருக்குமே இந்த ஒரு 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 விழிப்புணர்ச்சி இல்லாமல் இருக்கிறோமேன்னு சொல்லி இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதை விட வேறு வழியே தெரியலன்னு சொல்லி ஏதோ எனக்கு இந்த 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 பதிவில் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, வேறு எதுவுமே எனக்கு தோணலை. அதனால் இது நல்லதா கெட்டதா கூட எனக்கு தெரியலை. ரொம்ப வருத்தப்பட்டு தான் நான் பதிவு பண்ணுறேன், என்னை மன்னிச்சிருங்க. அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயே கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.